ஏழை விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா மஞ்ச பிஞ்சு. இந்த மஞ்ச பிஞ்சு எதனால் ஏற்படுது, இதுக்கான காரணங்கள் என்ன, இதை எப்படி வந்து ஏலச்செடியை மேம்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கோடை காலத்தில் அதிகமாக மஞ்ச பிஞ்சு அடிக்கும். அதுக்கப்புறம் மழை காலத்துலேயும் மஞ்ச பிஞ்சு அதிகமாக அடிக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம கோடை காலத்தில் மஞ்ச பிஞ்சு அடிக்கிறதுக்கான காரணங்களை பார்ப்போம். கோடை காலத்தில் அதிகமான வெயில் இருக்கனால பிளான்ட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிஷன்லேயே இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது தொடர்ச்சியாக ஒரு 2 மழை 3 மழை கிடைக்கும் போது பிளான்ட்டு அதோட சரங்களுக்கு வச்சிருந்த நியூட்ரியன்ட்டையும் அதோட பிஞ்சுகளுக்கு வச்சிருந்த நியூட்ரியன்ட்டையும் சில பாதியை எடுத்து அதோட வெஜிடேட்டிவ் க்ரோத்துக்கு தள்ளிரும். ஸோ இதனால காய்க்கு அதிகமான வளங்கள் கிடைக்காம தான் மஞ்சள் பிஞ்சு ஆகுது. ஸோ நம்ம இப்போ இது எப்படி இதை மேனேஜ் பண்ணலாம்னா, இதுக்கு நியூட்ரியன் கொடுக்கணும், நல்ல போஷாக்கான நியூட்ரியன் கொடுக்கணும். உதாரணத்துக்கு என்ன நியூட்ரியன் கொடுக்கலாம்னு பார்த்தோம்னா நியூட்ரிபான் 20. ஏன் நியூட்ரிபான் 20 கொடுக்குறோம்னா இதுல ஆல் 20 இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து 30% சீவீடு இருக்கும். சில மைக்ரோ நியூட்ரியன்ஸ்க்கும் ட்ரேஸ் எலமெண்ட் சொல்லப்படக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் இதுல நிறைய இருக்கு. ஸோ இந்த நியூட்ரிபான் 20 கொடுக்கலாம். இதுதான் மற்ற ஆல் 20யோட இந்த நியூட்ரிபான் 20 சிறந்ததா இருக்கிறதுக்கான காரணம். இதுக்கான அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்முக்கு நீங்க வந்து ஒரு 500 மில்லி கொடுக்கலாம். நியூட்ரிபான் 20 மட்டும் இல்லாம இந்த எக்ஸிடின் சொல்லப்படக்கூடிய amino acid based micro nutrient சேர்த்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த நியூட்ரிபான் 20 ஒரு ட்ரம்முக்கு 500 மில்லியும் இந்த எக்ஸிடு 200 கிராமையும் நம்ம செடிக்கு அடியில இருந்து அடிச்சு தட்டையில அடிச்சு நம்ம சரங்கள் எல்லாம் அடிக்கும் போது இந்த மஞ்சள் பிஞ்சு மாறி வரும். வேற என்ன வளங்கள் கொடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்டென்ட் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரூட் பில்டிங்கான ஒரு வளத்தை கொடுக்கலாம். இந்த எக்ஸ்டென்ட் பவர்ல அதிகமான கால்சியம் ஆக்சைடு, அதிகமான நல்லபடியான போரான், நல்லபடியான மெக்னீசியம் ஆக்சைடு, அது போக பொட்டாஷ், அது போக நைட்ரஜன், இதெல்லாம் அதிகமா இருக்கனால இந்த மஞ்சள் பிஞ்சு கொஞ்சம் மாறி வரும். இது கூட நம்ம ரிலீஸ் WMF அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மைக்ரோநியூட்ரியன்ட்டை சேர்த்து சேர்த்து பயன்படுத்தலாம். வேற எந்த மெத்தட்ல மாத்தலாம்னு பாத்தீங்கன்னா ஆல் 19 கூட ஒரு அமினோவும் சேர்த்து வச்சு, உதாரணத்துக்கு புரோபயான் 63% அமினோ ஆசிடும், ஆம்பிள் 30% அமினோ ஆசிடும் ஒரு ட்ரம்முக்கு 250 மில்லியில இருந்து 300 மில்லி அளவுக்கு சேர்த்து கொடுக்கும்போது இந்த மஞ்சள் பிஞ்சு நல்லபடியா மாறி வரும். அடுத்து நான் ரெண்டாவது சொன்ன மாதிரி மழை காலத்துல வரக்கூடிய மஞ்சள் பிஞ்சு. மழை காலத்துல வரக்கூடிய மஞ்சள் பிஞ்சு நிறைய ரீசன் இருக்கு. உதாரணத்துக்கு அதிகமான நோய் தாக்குதல், ஃபிசேரியமோ பித்தியம் ஃபைட்டோதராவோ அது மாதிரி ஃபங்கஸோ இல்ல பாக்டீரியமால ஏற்படக்கூடிய பாதிப்புனாலையும் இந்த மஞ்சள் பிஞ்சு வரும். இந்த மஞ்சள் பிஞ்சு வரும்போது இப்ப அதிகமான பாதிப்பு வேர்ல அதிகமா நம்ம பார்க்கலாம். இந்த வேறு வளப்படுத்துறதுக்கான சாதனங்கள்லாம் கொடுக்கலாம். உதாரணத்துக்கு ரூட்டான்சா எனப்படக்கூடிய வேம், இந்த சாதனத்தை நம்ம அதிகமாக கொடுக்கும்போது நிறைய tertiary roots, secondary roots form ஆகும். அதாவது ஃபீடர் ரூட்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த ஃபீடர் ரூட்ஸ் வந்து நியூட்ரியன்ட் அப்சர்ப்ஷனை அதிகப்படுத்தும். இது மட்டும் இல்லாம ப்ரோபஸ்ல ஒரு 3 டைப் ஆஃப் பெசிலஸ் ஸ்பீசிஸ் அடங்கியிருக்கு. ப்ரோபஸ் ஒரு ட்ரம்முக்கு ஒரு 400 மில்லி வச்சு கொடுக்கலாம். அதை வந்து நம்ம ட்ரென்ச்சிங்க்கு யூஸ் பண்ணலாம். ஃபைட்டோசூடோ ஒரு ட்ரம்முக்கு 300 to 400 milli வச்சு கொடுக்கலாம். இந்த ஃபைட்டோசூடோ ப்ரோபஸ் ட்ரென்ச்சிங்காகவும் கொடுக்கலாம். ஒரு ட்ரம்முக்கு ப்ரொபஸ் 300 ml, ஃபைட்டோசூடோ 300 ml வச்சு ஒரு பிளான்ட்டை சுற்றி 8 to 10 litre trench பண்ணலாம். இதை வந்து நம்ம ஃபோலியார் ஸ்ப்ரே ஆகும் இதே சேம் டோசேஜில் ஃபோலியார் ஸ்ப்ரேவும் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த மஞ்சள் பிஞ்சு கொஞ்சம் மாறி வரும். ஸோ இது வந்து மழை காலத்தில் நம்ம மஞ்சள் பிஞ்சை மேனேஜ் பண்ணுறதுக்கான டெக்னிக்ஸ். வெயில் காலத்தில் வர மஞ்சள் பிஞ்சும் மழை காலத்தில் வர மஞ்சள் பிஞ்சுகளை பற்றி விரிவாக பார்த்தோம். இது எப்படி மேனேஜ் செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். Thank you.